ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, முருங்கைக்காய் தொக்கு செய்ய போகிறேன். முருங்கைக்காயை வேக வச்சு அரை வேக்காட்டில் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் உரிச்சிட்டு அதை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப அரைக்கக்கூடாது, தட்டி வச்சுருக்கேன், முழுசு முழுசாக இருக்கும். நல்லா அரை வேக்காட்டில் இருக்குது பாருங்கள் முருங்கைக்காய், குழையக்கூடாது. இந்த மாதிரி அரை வேக்காட்டில் இருக்கும். திரும்ப நம்ம வேக வைக்கும் போது பாதி வேகும் திரும்பவும். நல்லா அரை வேக்காட்டில் வேக வச்சு வச்சுருக்கணும். உப்பு போட்டு வேணாலும் வேக வச்சுக்கலாம், இல்லை சும்மா வேணாலும் வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இப்போ பூண்டையும் போட்டுடலாம். பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பூண்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கு மேலே போட்டாக்கா கரிஞ்சிட்டு வரும். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி வேணால் க அதாவது அளவுக்கு தகுந்தபடி நீங்கள் ஜாஸ்தி வேணாலும் ஏற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளின்னு இப்படி ஜாஸ்தி பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் தான், அதனால் மூணு நாலு பேர், அதனால் நாங்கள் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களுக்கு தக்கன கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கங்க. சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. உப்பு போட்டுக்கங்க. அதை வெங்காயம் வதக்கும் போதே உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப டீப்பாக வதக்கணுங்கிறது கிடையாது, மைல்டாக வதக்கினாலே போதும். அதோட கலர் வந்து லைட்டாக மாறினாலே போதும். ஏன்னா தண்ணி ஊற்றி வேறு கொஞ்சம் நேரம் வேகும். பச்சை வாசனை போனாலே போதும். பச்சை வாசனை போயிடுச்சுனாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா தக்காளி போட்டு வதக்கிக்குவோம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம முருங்கைக்காயும் வேணால் சேர்த்துக்கலாம். லைட் அந்த தக்காளிலாம் த கரண்டியால் வச்சு கொத்தி விட்டோம்னாக்கா கொஞ்சம் உடஞ்சிக்கும். ஏன்னா முன்ன மாதிரி இப்போ வந்து நாட்டு தக்காளிஸ் ரொம்ப ரேர் தான், கிடைக்கிறதில்ல. அதாவது ஒட்டு ரகம் மாதிரி தான் இப்போ வருது. அதாவது ஹைப்ரிட் தக்காளி, ஆப்பிள் தக்காளியும் நாட்டு தக்காளியும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃப்ளேவரில் தான் வருது. இப்போ இந்த தக்காளிங்கள்லாம் புளிப்பு கம்மியாக தான் இருக்குது. கருவேப்பிலையும் போட்டாச்சு. புளிப்பு கம்மியாக தான் இருக்குது. முன்ன உள்ள தக்காளிங்கள்லாம் நல்லா புளிப்பாக இருக்கும். தோலும் வந்து நல்லா நைஸாக இருக்கும். இப்போ இந்த தக்காளிலாம் வந்து ஆப்பிள் மாதிரி இருக்குது, நல்லா சதையாட்டம் கு குண்டாக அப்படியே இதாக இருக்குது. நம்ம நாட்டு தக்காளிலாம் வந்து தோல் வந்து மெலிசாக இருக்கும், நல்ல புளிப்பாக இருக்கும். இந்த தக்காளிங்களெல்லாம் புளிப்பு தன்மை கம்மி தான். நல்லா புளிப்புக்கு தக்கன நீங்கள் நிறையா வேணாலும் சேர்த்துக்குங்க.
இப்போ வந்து முருங்கைக்காயும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வருது. முருங்கைக்காயும் சேர்த்துக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வதங்கின பிறகு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். அதோட காரம், மஞ்சளோட இதெல்லாம் ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் அந்த முருங்கைக்காயில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா அதில் வந்து நம்ம மிளகாத்தூள் காரம்லாம் இறங்காது. இப்போ தண்ணி ஊற்றினோம்னா தான் இறங்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டா கொஞ்சம் சட்டிலையும் பிடிக்காமையும் இருக்கும். இல்லைனாக்கா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டால் தான் வந்து ஒன்று போல் உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரும். நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி டயத்தில் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட வேகலாம். ஏன்னா நம்ம அரை வேக்காட்டில் தானே எடுத்துருக்கோம். அதனால் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் வந்து பிரித்து கொதிக்குது பாருங்கள். அந்த எண்ணெய் மட்டும் தனியாக பப்ளி பப்ளியாக விடுது பாருங்கள். நம்ம பூண்டை வந்து அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா அது முழுசு முழுசாக வாயில் தண்டு போடும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பூண்டு பிடிக்கிறவங்க அந்த மாதிரி போட்டுக்குங்க. பூண்டு பிடிக்காது அப்படின்னு நினச்சாக்கா அதை தனியாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு கூட நீங்கள் போட்டுருங்க. பூண்டு தனியாக தெரியாது உங்களுக்கு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றியாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே, பாய். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.